ஒரு புழு பூச்சி கூட துரோகம் நினைக்காதவங்க. ஒரு செடி கொடியில இருக்கக்கூடிய பூவை கூட அதை பறிக்காம அது அப்படியே செடியிலே இருக்கட்டுமே, அழகா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களை என்னதான் நீங்க தீயில போட்டு சாம்பலா ஆக்குனாலே சரி, வாழ்க்கையே முடிஞ்சிட்டா, இவனை நம்ம ஒழிச்சிட்டோம், இவளை நம்ம ஒழிச்சு கட்டிட்டோம்னு சொல்லிட்டு எதிரிகள் வந்துட்டு என்ன கொக்கரிச்சு சிரிச்சாலே சரி, பீனிக்ஸ் பறவை மாதிரி உயிர் தெழக்கூடியவங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகங்க இவங்களுக்கு. பாக்குறதுக்கு என்னமோ ரொம்ப வெகுளித்தனமா இருப்பாங்க. இவங்களால ஒண்ணும் முடியாதுன்னு மத்தவங்க நினைப்பாங்க. ஆனா இவங்க செய்யக்கூடிய வேலையை மத்தவங்க பார்த்தாங்கன்னா வாயை பொளந்துகிட்டு போக வேண்டியதுதான். எப்பா சாமின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை மத்தவங்க அனுபவிக்க நினைச்சாங்கன்னா கூட அவங்க கண்ணுல தண்ணி வந்துரும். ஆனா இவங்க ரத்த கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் இன்னைக்கும், அதாவது முள் படுக்கை மேல படுத்துட்டு இருக்கிற மாதிரியும் இருந்தாலும் இவங்க மத்தவங்களுக்கு தைரியம் சொல்லுவாங்க. தனக்கு பின்னாடி ஆயிரம் துரோகிகள் வந்துட்டு குத்தி இருந்தாலும் முன்னாடி என்னவோ சிரிச்ச முகத்தோட பல பேருக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான செயல்கள்ல வேகம் காட்டுவாங்க. முடியாததையும் முடிச்சு காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்படிப்பட்ட அன்பு சொந்தங்களுக்கு இனி உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாகுதுன்னு நான் சொன்னா நீங்க யோசிப்பீங்க, அப்படி என்னம்மான்னு சொல்லிட்டு. பெருத்த கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஓராயிரம் அடி வாங்கியிருப்பீங்க, இப்போ வரைக்குமே வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த அடிக்கு தகுந்த உயர்வு இருக்கும். அது பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைக்க போகுது. கண்டிப்பா நல்லது நடக்குமாமா அப்படின்னு இப்ப கேட்பீங்க இல்லையா? கட்டாயம் நடக்குது. சரிங்களா? இது வரைக்கும் நாலாபுறங்கள்ல இருந்தோம் குழப்பம், தடுமாற்றம், எந்த வேலையும் முழுசா முடிக்க முடியாது. அப்படியே சொல்லப்போனா நீங்க பைத்தியம் புடிச்சு ஓட வச்சிருப்பாரு. ஆனா இனி அவருக்கே தலையில ஒரு தட்டை தட்டி ஓரம் உட்கார வைக்க போறோம். உடைய பணப்பை நிரம்ப போகுது. அதாவது வற்றி போன பணப்பை, பைசா காசு இல்ல, சோத்துக்கு வழி இல்ல, பஞ்சம் பட்னி, எங்க போனாலும் கடன். இப்படி இருந்த பணப்பை நிரம்ப போகுதுங்க. பல பேருக்கு உதவி செய்ய போறீங்க. உங்களை கண்டும் காணாம போனவங்க இனி உங்ககிட்ட வந்து வழிய பேசுவாங்க. மனசுல இந்த பயம் நீங்குது, உடல்நிலை சீராகுது, ஆழ்ந்த உறக்கம் வரும். இத்தனை நாள் தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடு மட்டும் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உணவு கட்டுப்பாடுங்கிறது நான் சொல்ற தப்பு தான். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. அதிகபட்ச காரணம் எதுவா இருந்துச்சு தெரியுமா? கூட இருக்கிறவங்க யாரு நல்லவங்க கெட்டவங்க, அவங்க நம்ம நல்லதா செய்யறாங்களா இல்ல நமக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்காங்களா, எதுவுமே தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ சுத்தி இருக்கவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத உணர்ந்துருவீங்க. குடும்பத்துல இனி மகிழ்ச்சி தாங்கும். வெளிப்படையாக பேசுறத மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. அதே மாதிரி யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவருடைய விவகாரங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆஹ் இத்தனை நாளா ஒரு சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் அப்படிங்கிறது பார்வை கோளாறு, பல்வலி, கால் வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள்லாம் கூட ஏற்பட்டிருக்கும். இனி அப்படிலாம் இருக்காது. மேலும் உறவுக்காரங்கிட்டையும் சரி நண்பர்கள்கிட்டயும் சரி அதிகமா உரிமை எடுத்து பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணாம். சரிங்களா? நம்ம உரிமையா பேசுவோம். ஆனா அவங்க நமக்குன்னு ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க.
ஆனா அவங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிறப்போ நம்ம தான் அவங்களுக்கு பெரிய உறவு மாதிரியும், நம்ம இல்லாட்டி அவங்க இல்லாத மாதிரியும் நடந்துருந்துருப்பாங்க. ஆனா அவங்க தேவைகள் முடிஞ்சதும் நம்மள வந்து யாரோ போலதான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். யார்கிட்டயும் எந்த உரிமையும் எதிர்பார்க்காதீங்க, எடுத்துக்க நினைக்காதீங்க. சரிங்களா? அதை விட்டுடுவோம். பிள்ளைகளுடைய போக்குலையும் நல்ல மாற்றம் இருக்கும். சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டிய நிலையில இருந்த நீங்க இனி எளிமையா எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கவங்க கடனை வந்து சுத்தமா அடைச்சிருவீங்க. திடீர் பண வரவு இருக்கும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சொல்லப்போனா நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதை மத்தவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், ரொம்ப தலகணமா இருக்கான் இவன், யாரையும் மதிக்க மாட்டான்னு நினைப்பாங்க. அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்துல பண வரவு அதிகமா இருக்கிறதுனால மகனுடைய திருமணத்தையும் மகளுடைய திருமணத்தையும் ஊரை மெச்சக்கூடிய அளவுக்கு சிறப்பா நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி வேலை இல்லாத அன்பர்களுக்கு புதுசா வேலை கிடைக்கும். அதாவது விஐபிகளுடைய உதவி கிடைக்கும். சில நல்ல இடவசதியோட காற்றோட்டம் இருக்கக்கூடிய, நல்ல குடிநீர் வசதி இருக்கக்கூடிய நல்ல வசதியான வீட்டுக்கு குடி போகுவீங்க. சொந்த வீடு கனவு நனவாகும். எல்லாம் வந்து நவீன ரக மின்னணு மின்சாதன பொருட்கள்லாம் வீட்டுக்கு வாங்கி போட்டு சந்தோஷப்படுவீங்க. அயல்நாட்டுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. தைரியம் கூடும். மூத்த சகோதரர்கள் வகையில உங்களுக்கு உதவி கிடைக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. விலை உயர்ந்த ஆபரணங்கள் ரத்தனங்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க. உறவுக்காரங்க வீட்டு விசேஷங்களை நீங்க முன்ன நின்னு நடத்துவீங்க. திடீர் பயணங்களால வரவு உண்டு. அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் கணவர் உங்ககிட்ட இனிய அன்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட கோபப்பட மாட்டாங்க. அவருடைய வருமானம் உயருது. இதுவே அலுவலகம் போகக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை சுமை குறையும், சம்பளம் உயரும், பிள்ளைகள் கிட்ட பேச நேரம் கிடைக்கும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, காதல், வேலைன்னு அனைத்து விதங்களையும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறுகள்லாம் இப்ப சரியாகும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்துல இருந்து வந்த போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் பெருகும். உங்களுடைய அணுகுமுறையில ஒரு மாற்றம் இருக்கும். புதுசா முதலீடு பண்ணுவீங்க. இது தொலைக்காட்சி, வானொலி இந்த விளம்பரங்களின் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கடை வந்து விரிவாக்கி நவீனமயமாக்குவீங்க. கூட்டு தொழிலில் லாபம் அதிகமா கிடைக்கும். அதாவது நீ இருக்கிற இடத்துக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். கம்பெனிக்காரனே எல்லாம் கொடுத்துருவான், அகாமடேஷன் எல்லாமே கொடுத்துருவான். தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்குன்னு எல்லாமே. அது குடும்பத்தோட போய் தங்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். நீங்க அதுல போகிறது மட்டும் தான் உங்க வேலை. போய் நீங்க நின்னா போதும், அதுவே தன்னால முன்னேறிட்டு போயிடும். சரிங்களா? சோ அந்த அளவுக்கு உயர்வான நிலையை இனி வாழ போறீங்க. கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுடைய தனித்திறன் வெளிப்படும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகி ஆரோக்கியம் சீராகுது. இத்தனை நாளா மருத்துவ செலவு செஞ்சிருந்தாலும் சரி, மருத்துவம் இருந்தா மட்டும்தான் நான் உயிர் வாழ முடியுன்ற நிலையில இருக்கவங்க கூட இனி வந்து அந்த மருத்துவ சப்போர்ட் இல்லாமலேயே முழுமையா குணமாகுவீங்க. நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வளம் வர போறீங்க சுறுசுறுப்பா. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்ன இருந்த எந்த ஒரு சங்கடமும் இப்ப இருக்காது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அவசியமான செலவுகளும் சுப செலவுகளா மாறுது. புதுசா இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, பொன் பொருள் சேருது. ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்கிறதுனால குடும்பத்துல நல்ல சந்தோஷம் இருக்கும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும்.